Hariohm harekrishna. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் திருச்செங்கோடு. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மார்கழி உற்சவத்தை முன்னிட்டு மார்னிங் 3லேருந்து 7 வரைக்கும் maragatha_lingam இந்த மாதம் மட்டும், அது 3லேருந்து 7 வரைக்கும் மட்டும் maragatha_lingaத்தை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக வருஷம் முழுக்க இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்போ வேணாலும் போயிருக்கோம். பட் க்ரௌட் இல்லாமல் மாடிரேட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வர மாதிரி தான் இருக்கும். பட் இந்த டைமிங்கில் மார்னிங் 3லேருந்து 7 வரைக்கும் போனோம்னா பயங்கர கூட்டமாக இருக்கும் இந்த maragatha_lingaத்துக்காக. இந்த திருச்செங்கோடை சேர்ந்தவங்க டெய்லியும் மலை ஏறி போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. வெளியூரில் இருந்தும் நிறைய பேர் இந்த தரிசனத்துக்காக வராங்க. வாங்க உள்ள எப்படி கோவில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். 3 மணிக்கு ஏற ஆரம்பித்து பயங்கர க்ரௌடுங்க. க்யூ எல்லாமே ரொம்ப ரொம்ப க்ரௌட். அது மட்டும் இல்லாமல் மேலே இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் ப்ளஸ் விநாயகரையுமே தரிசிச்சுட்டு தான் நம்ம திரும்பி வந்தோம். உள்ளுக்குள்ள பிரகார மண்டபத்தில் மன்மதர் காட்சி தர்றாரு. இவருக்கு ஆப்போசிட்டில் ரதி தேவியும் இருக்கிறாங்க. கோவிலில் மன்மதன் ரதியை இங்கே தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த பிரகார மண்டபத்தில் நம்ம கோளாறு பதிப்பகம் படிக்கிறதுனால நவக்கிரகங்களால் ஏற்பட்டுள்ள அசௌகரியங்கள் விலகும் அப்படிங்கிறது இங்கே நம்பப்படுதுங்க. படிக்கட்டு ஃபுல்லாக அந்த 3 மணிக்கு பாருங்கள் எவ்வளோ க்ரௌடாக பீப்புள்ஸ் லைன் பயங்கரமாக இருந்தது. தரிசனம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் க்யூ அதே மாதிரியே இருந்தது. மேலேருந்து திருச்செங்கோடை பார்க்குறக்கு எவ்வளோ பிரம்மியமாக இருக்குது பாருங்கள். பயங்கர கும்பல். 2 ஹவர்ஸ் பக்கம் லைனில் வெயிட் பண்ணி அந்த maragatha_lingaத்தை பார்த்துட்டு வெளியே வந்தோம். அப்போயும் க்ரௌடு குறையவே இல்லை. இவங்க தான் ரதி தேவி. இவங்க மன்மதனுக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்க. வெளியவே ஒரு விநாயகர் இருக்கார் பாருங்கள். இந்த மாதிரியான க்ரௌடு தான் இருந்தது டெம்பிள் ஃபுல்லாக. பயங்கர க்யூ, 5-6 வரிசையில் க்யூ. 2 ஹவர்ஸ் நாங்கள் வெயிட் பண்ணி தான் கும்பிட்டோம். கொடிமரம் இது இன்னொரு பக்கத்தில் இருந்து வியூ பண்ணது, கோவிலோட இன்னொரு பக்கத்தில் இருந்து.
தரிசனம் முடிச்சுட்டு வந்தாலும் இந்த க்ரௌடு குறையவே இல்லை. படிக்கட்டு ஃபுல்லாக வெறும் ஆளுங்களாக நடந்து போகிறத பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே மனசுக்கு இதமாக இருந்தது. மேலேருந்து பார்க்குறப்ப வியூ அவ்வளோ அழகாக இருக்குது. நடந்து போகிற வழியில் ஆஞ்சநேயர் கல்லுலால் செதுக்கப்பட்டிருக்காரு. அங்கே வரக்கூடிய அனிமல்ஸுக்கு நிறைய பேர் வாழைப்பழங்கள்லாம் வச்சுருந்தாங்க. படிக்கட்டு ஃபுல்லாகவே ஒரு க்ரௌடு தான். குழந்தைகள் கூட தூக்கிட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. வயதானவர்கள். பஸ்ஸை ஆல்ரெடி விட்டுருக்காங்க. பட் மேலே நிறையா டூரிஸ்ட் அந்த கார்ஸ் அது இதெல்லாம் போனதுனால எல்லாம் ரிட்டன் வந்தால் தான் திருப்பி மேலே போக முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்லி அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாமல் மரகதலிங்கத்தை சீக்கிரமாக போய் தரிசிச்சிடணும் அப்படின்ட்டு நடக்க முடியாதவங்க கூட படிக்கலில் நடந்து வரதை பார்க்க முடிஞ்சிச்சு. பாருங்கள், படி ஃபுல்லாக எவ்வளோ மக்கள். போகிறப்ப ஒரு பாறையில் சர்பத்தோட தூணில் செதுக்கப்பட்டிருந்தது. முருகரும் இருக்கார் அதில். படி ஃபுல்லாக வெறும் ஆளுங்கள் நடந்து போய்கிட்டே தான் இருந்தாங்க. நந்தி தேவர் இருந்தார். ஒரு நாகர் சந்நிதி இருக்குது. இந்த நாகர் சந்நிதி வந்துட்டு ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் இது விளங்குது. ஒரே பாறையில் பெரிய நாகம் இருக்கிறாங்க. அந்த நாகத்தை சுற்றி வர மாதிரியும் நம்ம படிக்கட்டுகள் போட்டிருக்காங்க.
ஓ, அதை எடுத்துட்டு வாய்ஸ் கொடுக்குறாரு.
படிக்கட்டு ஃபுல்லாகவே வந்து ஜனங்கள் தான். ஏறுறப்ப விநாயகர் வந்து முன்னாடி இருக்கிறாரு. அவரை சேவிச்சுட்டு மேலே போகலாம்.
அதான் சொல்றேன், வீடியோ எடுக்கிறத இப்போ வாய்ஸ் போடுறாரு.
நம்ம ரிட்டன் வர்றப்ப நம்ம நாகர் கிட்ட பார்த்தது இந்த மாதிரி ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. அங்கே பொங்கல்லாம் வைக்கிறாங்க. பெரிய நந்தி கதவு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதையும் சேவிச்சுட்டு ஃபைனலாக கீழே வந்தாச்சு.
அதை வச்சு தானே பேசிட்டு இருக்கிறாங்க, அதனால சொல்றேன்.
அங்கங்கே காளகத்திகள் மடம் அது இதுன்னு சொல்லி நிறையா இருக்குது நம்ம சேவிச்சுக்கிறக்கு. நாகரை இப்போ கிளியராக நம்மளால் பார்க்க முடியும். நம்ம நைட்டில் போகிறப்ப கவர் பண்ணது லைட்டில் இருந்தது. இப்போ பாருங்கள், எல்லோரும் அவங்களா கையாலேயே அவங்க பாலை வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. மஞ்சள் தூள் அதெல்லாமே வந்து பண்ணுறாங்க. அனிமல்ஸ் எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்காக தண்ணி தொட்டிகள் நடந்து வர பாதையில் இந்த மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. இந்த மலையில் ஒவ்வொரு படியும் முருகருக்காக நினச்சி ஏறிறாங்க. இது முருகரோட சந்நிதி. நம்ம கூட பயணம் செஞ்சு அங்கே சாமி சேவிக்கிறதுக்கு லைனில் நின்று திருப்பி ரிட்டன் வரப்பையும் இவங்கெல்லாம் கூடயே வந்தாங்க.
பிரகாஷ் ஒரு சப்ஜெக்ட் தான் 500 ரூபாயா?
நடந்து வரல இந்த சோமநாதர் ஆலயமும் இருக்குது. இது முருகர் ஆலயம்.
ஆஞ்சநேயர். இந்த மண்டபத்தில் தான் இந்த ராகு கேது பரிகாரம் பண்ணுறவங்க பொங்கல்லாம் வச்சு சேவல்லாம் வந்துட்டு பலி கொடுக்குறாங்க அந்த நாகருக்கு. இது உச்சி கோயில் போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்னூண்டு குளம் மாதிரி இருக்குது. உச்சி கோயில் இதுதான் அந்த உச்சி கோயில். இந்த உச்சியில் இருக்கக்கூடிய விநாயகர், சிவலிங்கம் ப்ளஸ் பார்வதி தேவியை தரிசிக்கிறதுக்காக தான் போகிறோம். பார்த்தா ரொம்ப கடுமையான பாதை மாதிரி தெரியும், பட் ரொம்ப ஈஸியாக இருந்தது. அங்கே இருந்து கீழே நம்ம அர்த்தநாரீஸ்வரரை கவர் பண்ணுறப்ப கோயில் ஃபுல்லாக வெறும் கார் கவர் ஆகியும் கோபுரம் ரம்மியமாகவும் காட்சி தந்தது. கொஞ்ச தூரத்துக்கு கரடு முரடாகவும் இந்த மாதிரி மலைப்பாதையாகவும் இருந்தது அந்த உச்சிக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி பாறைகள் ப்ளஸ் கம்பி போட்டிருந்தாங்க. அதை பிடிச்சிட்டு நடந்து போகிற மாதிரி, இந்த மாதிரி கம்பியை பிடிச்சி நடந்து மேலே போகிற மாதிரி இருந்தது. இதாங்க அந்த உச்சி கோவில். குட்டியூண்டாக இருந்தாலும் ரொம்ப அழகாக காற்று நம்மளை வந்து மெய்சிலிருக்க வச்சிடுச்சு. அங்கே போய் அந்த சிவலிங்கத்தையும் பார்த்துட்டு, அங்கேருந்து திருச்செங்கோடை பார்த்துட்டு, அங்கேருந்து அர்த்தநாரீஸ்வரர் கோவிலை பார்த்துட்டு சந்தோஷமாக இந்த கம்பியை பிடிச்சிட்டு நம்ம கீழே இறங்கி வந்துடலாம். இந்த மாதிரி வேறு கோவில்கள், வெளி மாநிலங்கள் இருக்கிற கோயில்கள் ஏதாவது மார்கழி உற்சவம் இருந்ததுனாலும் வெளி மாநிலங்கள் ப்ளஸ் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய வீடியோஸ் பார்க்குறக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு பதிவில் உங்களை திரும்பவும் மார்கழி உற்சவத்தில் உங்களோட இணைகிறேன். Hariohm harekrishna.